வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் வந்து ஏஜே குட்டி கதைகள்லேருந்து AJ Kathaigal 2.0 சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஜிஎஸ்டி கூட அப்டேட் ஆயிடுச்சு 2.1. நம்ம சேனல் அப்டேட் ஆகாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? அதனால தான் நாங்கள் வந்து அதை அப்டேட் பண்ணிட்டோம். நம்ம சேனலில் கொஞ்ச நாளாகவே தெனாலிராமனுடைய ட்ரெண்டிங்கான கருத்துக்கள் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். அதை வந்து தெனாலிராமன் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் சேர்த்துருக்கோம். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அப்போனா இனிமேல் கதைகள் வராதான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக வரும். ஏன்னா அதுவும் நம்ம சேனலில் போட தான் போகிறோம். அதை விட முக்கியமாக இந்த அவேர்னஸ் பற்றி பேசணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்து இந்த மெயினான அப்டேஷன்ஸ் எல்லாமே. தொண்டை சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காய்ச்சல் விட்டுருச்சு, ஆனால் இந்த உடல் சோர்வும் தொண்டை வலியும் இன்னும் விடவே இல்லை. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு கதை எதை பற்றி அப்படின்னா, ஐடி சிறந்ததா இல்லை விவசாயம் சிறந்ததா, அதை பற்றி தெனாலிராமன் என்ன சொல்கிறாரு, அதுதான் இன்னைக்கு கதை. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கிருஷ்ணதேவராயருடைய அரண்மனையில் மன்னரும் தெனாலிராமன் மற்ற அமைச்சர்கள் எல்லாமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு மாணவர் வராரு. வந்து, அண்ணா, நான் ITயில் AI and data science படிக்க போகிறேன். நல்லது கண்ணா, நன்றாக படி. படித்து நம் நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும். மேலும் உன் அறிவால் நம் நாட்டை மேம்படுத்தவும் வேண்டும். நம் நாட்டையா? என்ன மன்னா, நம் நாட்டில் என்ன இருக்கிறது விவசாயம் தவிர? என்ன, விவசாயம் என்றால் உனக்கு அவ்வளவு இளக்காரமா? ஆமா, விவசாயத்தில் என்ன இருக்கிறது? தோ நான் AI படிக்கிறேன். படித்து முடித்த பின்பு நல்ல வேலை செய்வேன், வெளிநாட்டில் செட்டில் ஆவேன், கை நிறைய சம்பாதிப்பேன். இது எல்லாம் விவசாயத்தில் கிடைக்குமா? இதெல்லாம் ITயில் கிடைக்கும். ஆனால் சாப்பாடு எங்கே கிடைக்கும்? அது இங்கே தானே கிடைக்கும். அதை வாங்க தானே நானும் காசு தருகிறேன். அதற்கு வேலை வேண்டும் தானே. சாப்பாடு பொருட்கள் வாங்க அவ்வளவு ஒன்றும் தேவைப்படாது. பின்பு இலவசமாக தருவீர்களா என்ன? இலவசமில்லை, ஆனால் அத்தியாவசியம். அதற்கு விவசாயம் போதுமானது. ITயில் 9 to 5 job, வீக்கெண்டானா லீவ், இதெல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் விட முக்கியமா மந்த்லியை ஃபிக்ஸ்டு சேலரி இருக்கு. ஆனால் இங்கு ITயில் 9 to 5 job, weekend leave இதெல்லாமே இருக்கு. மேலும் நீ சொன்ன மாதிரி மாசமானா ஃபிக்ஸ்டு சேலரியும் இருக்கு. ஆனால் சுதந்திரம் அது எங்கே இருக்கு?
அதற்குன்னு மண்ணை நம்பி மாண்டு போக சொல்கிறீர்களா? மண்ணை நம்பி மாண்டு போவதா? அப்போ ஐடி வேலையில் மாண்டு போனவர்கள் இல்லையா என்ன? ஸ்ட்ரெஸ் என்று கூறிக்கொண்டும், வேலை பறிபோய்விட்டது என்று கூறிக்கொண்டும், கார்ப்பரேட் பாலிடிக்ஸ் தாங்கவில்லை என்று கூறிக்கொண்டும் மாண்டவர்கள் இல்லையா என்ன? மண்ணை நம்பி எப்படி வாழ்வது? மழை வெயில் எல்லாம் அன்பிரடிக்டபிளா இருக்கு. இதனால பிஸ்னஸ்ல நிறைய லாஸ் வரும், லோன் கட்ட முடியாது. ஏன் ஐடியில் மார்க்கெட் ஏறுவது இல்லையா, குறைவது இல்லையா? அது மட்டும் ப்ரெடிக்டபிளா? ஐடியில் நம்பி லோன் வாங்கி அதை அடைக்க முடியாமல் ஊரை விட்டு ஓடியவர்கள் பலர். அது உனக்கு தெரியாதா? இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு விரைவில் அப்கிரேட் ஆகிவிடுவோம். அதே போல் விவசாயத்திலையும் அப்கிரேட் ஆகு. விவசாயத்திற்கு கடின உழைப்பு தேவை. இதற்கு மூளை இருந்தால் போதும். Smart work is better than hard work கேள்விப்பட்டதில்லையா? ஆமாம், மவுஸை பிடித்து கொண்டு எப்போ பாரு உட்கார்ந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். பல கோடி சம்பாதிக்கிறீர்கள். இருந்தாலும் இறுதியில் மருத்துவமனை சென்று பிசியோதெரப்பி எடுக்கிறீர்கள். அப்புறம் ஸ்ட்ரெஸ் என்று கூறிக்கொண்டு வயல்வெளிகள் இருக்கும் ரெசார்ட்டில் சென்று உங்கள் மைண்டை தெரப்பி செய்கிறீர்கள். உண்மையில் மண்ணில் கை வைத்து விவசாயம் செய்வதை விட சிறந்த தெரப்பி எது சொல்லு? இருந்தாலும் நாகரிக மேம்பாடு இருக்கிறதல்லவா? நாகரிகம் என்பது உடுத்தும் உடையிலும் பேசும் பேச்சினிலும் இல்லை, அது நம் மனதில் இருக்கிறது. கண்ணா, உன்னை நான் AI படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. படி. ஏனென்றால் இரிகேஷன் ட்ரிப்பிங், சேட்டிலைட் இது போன்ற தொழில்நுட்ப வளர்ச்சியினால் விவசாயமும் மேம்படதான் செய்கிறது. இது போன்ற புதிய உத்திகளை கொண்டு நீ நம் விவசாயத்தை மேம்படுத்தினால் எனக்கு மிகவும் சந்தோஷம். நீ எங்கே வேணாலும் செல், வேறு நாட்டுக்கு செல், வேறு மக்களோட பேசு, எங்கே வேணாலும் செல். ஆனால் உன் வேர் எது? இதுதானே. பல யுகங்களாக வானம் பார்த்து விவசாயம் செய்த பூமி நம்மளுடைய பூமி. நம் முன்னோர்களும் அதை தான் செய்திருக்கிறார்கள். உன்னை போலவே அவர்களும் விவசாயத்தை வெறுத்து ஒதுக்கியிருந்தால் இன்று நம் நாட்டில் பல மரங்கள் உருவாகி இருக்காது, எண்ணற்ற காடுகள் உருவாகி இருக்காது. அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த ஏஐயும் விவசாயமும் ரசமும் முருங்கைக்கீரையும் போன்றது. அதன் கூட்டணி என்றுமே அசத்தல்தான். பொங்கலாக இருந்தாலும் பைத்தானாக இருந்தாலும் உனக்கு பொறுமையும் திறமையும் தேவை. அதை தான் நான் சொல்கிறேன். கலக்கி விட்டாய் ராமா.
நன்றி மன்னா. சும்மாவா சொன்னாரு நம் திருவள்ளுவர், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று. யார் எவ்வளவு சம்பாதித்தாலும் ஒரு உயிரை உருவாக்கி அதை காத்து அதை மற்றவர்களுக்கு அளிக்கும் கடவுளுக்கு நிகரான தொழில் செய்யும்
விவசாயிக்கு ஈடாகாது. ஏனென்றால் விவசாயம் நம் நாட்டின் முதுகெலும்பு, அது நம் ஆணிவேர். என்றுமே நம் வேரை நாம் மேம்படுத்தி இழுத்து சென்றால் மட்டுமே நம் பிறகு வரும் சந்ததிகள் நல்லபடியாக வாழ்வார்கள். இதோட இந்த கதை முடிஞ்சிச்சுங்க. இப்ப எல்லாருக்குமே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். இப்ப என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இந்த கதையில நான் சொல்லியிருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு ஜென்ரேஷன் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுபவபூர்வமான விவசாயம் பண்ணியிருப்பாங்க. அவங்க அனுபவத்துல என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு அவங்க விவசாயம் பண்ணியிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் அப்கிரேட் ஆகி இருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நமக்கு இந்த AI டெக்னாலஜி வந்து எல்லாமே எப்படி அதை பயன்படுத்துறதுன்னு தெரியுது. ஏன் நம்ம வந்து இதை விவசாயத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது? இது மூலியமா விவசாயம் வளர்ச்சி அடைஞ்சா நல்லது தானே. அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்தேங்க. அந்த படம் சைனாஸ் படமோ இல்லை ஜாப்பனீஸ் படமோ தெரியல, ஆனா அதுல என்ன கான்செப்ட்ன்றதை மட்டும் சொல்றேன். ஒரு குடும்பம் இருப்பாங்க. அவங்க காலையிலனா வேகமா எழுந்து ஓடி என்னென்னமோ அவங்க வேலைகளை செஞ்சு முடிச்சு அப்புறம் அவங்க வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. சாயந்தரம் வருவாங்க. ஆளுக்கு ஒரு நேரத்துல வருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இத்தனைக்கும் அவங்க எல்லாருமே ஒரே வீட்டுல இருப்பாங்க. இப்ப அவங்க ஊர்ல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் நடக்கும். அது என்னன்னா, இந்த எரிசக்தி வந்து சாரி எரிக்கல் வந்து விழுந்துரும். அதனால அந்த நாட்டுல வந்து எலக்ட்ரிசிட்டி இருக்காது. நிறைய பொருளாதார தட்டுப்பாடு நிறைய வரும். அந்த சாப்பாட்டு பொருட்கள் தட்டுப்பாடு இதெல்லாமே நிறைய வரும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நாட்டை விட்டு, அந்த நகரத்தை விட்டு அவங்க சொந்த ஊருக்கு போவாங்க. சொந்த ஊருக்கு போனாலுமே அங்கேயுமே இதே பிரச்சனை தான். ஆனா என்ன அப்படின்னா, அங்க முழுசா விவசாயம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த இதெல்லாம் இல்லாதது, இன்டர்நெட் இல்லாதது, இந்த எலக்ட்ரிசிட்டி இல்லாததெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. இவங்களும் அவங்களோட சேர்ந்து ஐக்கியமாயிருவாங்க. அப்புறம் தினமும் மீன் பிடிக்கிறது, விவசாயம் பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கையோட ஐக்கியமாயிருவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கரண்ட்டு எல்லாமே வந்து பழையபடி, நெட்ஒர்க்கு எல்லாமே பழையபடி வந்துடும். ஆனா அது எதுவுமே இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இன்டர்நெட், எலக்ட்ரிசிட்டி, இந்த புது புது டெக்னாலஜி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்தது. இது எல்லாமே வாழ்க்கைக்கு ஒரு ஆடம்பர தேவை தான். அத்தியாவசிய தேவை வந்து விவசாயம்தான். அதனால நம்ம கொஞ்சம் விவசாயத்தை வந்து மேம்படுத்த முயற்சி செய்வோம். அதை தான் நானும் சொல்ல வரேன் இந்த கதையில.
உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்க comment-ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸை மாத்தி சொல்ல பார்த்தேன், ஆனா என்னால அந்த அளவுக்கு மாடுலேஷன் கொடுக்க முடியல. தப்பு இருந்தா மன்னிச்சிருங்க. நன்றி.